ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமஸ்காரம். Welcome to Ruby Samayal. Ruby சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அகத்தி கீரை ரசம். அகத்திக்கீரை ஒரு கட்டு எடுத்திருக்கேங்க. ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணியிருக்கேன். ஒரு 10-15 அளவுக்கு சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். பூண்டு ஒரு 10 அளவு சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அரை மூடி தேங்காய் துருவி எடுத்திருக்கேங்க. கடுகு, சோம்பு, பச்சை மிளகாய் இந்த ரசத்துக்கு காரத்துக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நான் ஒரு 3 எடுத்திருக்கேன். ரெண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கீரையை க்ளீன் பண்ணிவிட்டு 2 முறை 3 முறை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் துருவுன தேங்காய் அரை மூடி சேர்த்துக்கோங்க. 1.5 ஸ்பூன் இருக்கிற அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து அளவாக தண்ணி ஊற்றி எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நைஸாக அரைச்சாச்சு. இதை இன்சைடு எடுத்து வச்சுடுங்க. ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. வாணல் சூடானதும் தாளிக்கிறதுக்கு அளவாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் 1/4 டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துப்போம். பூண்டும் கூடவே சேர்த்துப்போம். அப்புறம் 2-3 நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கிளாஸ் பதம் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துப்போம். தக்காளி பச்சை வாசம் போக வதக்கிக்கோங்க. தக்காளி பச்சை வாசம் போக வதங்கிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் 1.5 சொம்பு அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்க அகத்து கீரையை சேர்த்துக்கோங்க. எல்லா கீரைகளையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். கொதித்து 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கணுங்க. அப்போ தான் அகத்துக்கீரை நல்லா வேகுங்க. அகத்துக்கீரையில் இருக்க சாரெல்லாம் நல்லா அதில் இறங்கும். 7 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுட்டேங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதில் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இந்த ஸ்டேஜில் இந்த ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கிட்டோங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் இதை வேக வைக்கணுங்க. நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா கொதிச்சிடுச்சு. மசாலா வாசனை சூப்பராக இருக்குங்க. நல்லா கம கமன்னு இருக்கும். டேஸ்ட்டும் ஆசமாக இருக்குங்க. சாதத்துக்கும் பிசைஞ்சி சாப்பிட்லாம். அப்படியேவும் நீங்கள் சூப்பு மாதிரியும் இதை குடிக்கலாங்க.
வீடே கம கம கமன்னு வாசனை வருதுங்க. அந்த அளவுக்கு இந்த Rasam அவ்வளோ டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்கும். எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு ஆரோக்கியமான அகத்திக்கீரை ரசம் ரெடிங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பவுலில் நம்ம மாற்றிடலாம். எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.